சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே பஞ்சாயத்தில் கூடியிருந்த பெரியவங்க எல்லாரும் ராஜாங்கத்துக்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே செல்லப்பாண்டி மேலே அப்படி என்ன தப்பு இருக்குது? செல்லப்பாண்டி பக்கமும் நியாயம் தானே இருக்குது. தமிழ்ச்செல்வி மேலே எந்த தப்புமே இல்லைன்னு எங்கள் எல்லாருக்கும் புரியுது. ஏ ராஜாங்கம், நீ மறுபடியும் தமிழ்ச்செல்வியை மன்னிச்சு உன் மருமகளாக ஏற்றுக்க கூடாதா? உங்கள் வீட்டோட வாரிசை அவ சுமந்துட்டு இருக்கா. இப்படியே எத்தனை நாள் தான் செல்லப்பாண்டி வீட்டில் அவ இருக்க முடியும் அப்படின்னு சொல்ல, யார் என்ன சொன்னாலும் ராஜாங்கம் அவருடைய முடிவில் ரொம்பவே உறுதியாக இருக்காரு. தமிழ்செல்வி என்னோட வீட்டுக்கு மருமகளாக வர்றது எனக்கு இஷ்டமே இல்லை. இந்த செல்லப்பாண்டி எங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ரொம்பவே அவமானப்படுத்திட்டான். அவன் பக்கம் நியாயமே இருந்தாலும் நான் என்னவோ இவங்களோட கல்யாணத்தால் இவ ஃபோன் பண்ண போய் தானே நான் ஜெயிலுக்கு வரைக்கும் போயிட்டு வந்திருக்கேன். அதனால இவ அவங்க அப்பா வீட்லேயே இருக்கட்டும். இனி சேதுவோட மனைவியா தமிழ் செல்வி என் வீட்டில் வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்படி ராஜாங்கம் தன்னுடைய முடிவை சொல்ல சுற்றி இருக்க எல்லாருமே என்னது இது, எவ்வளோதான் செல்லப்பாண்டி தான் மகளுக்காக தன்னையே வருத்திக்கிட்டது மட்டும் இல்லாமல் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் ராஜாங்கம் புரிஞ்சுக்காம தன்னுடைய முடிவை எப்படி சொல்றாரு, இதெல்லாம் சரியே கிடையாது. வாயும் வயிறுமா இருக்க பிள்ளைய இப்படி தான் வீட்டுக்கு மருமகளாக ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லி செல்லப்பாண்டி வீட்டில் வைக்கிறதெல்லாம் சரிப்பட்ட ஒரு முடிவே கிடையாது ராஜாங்கம், மறுபடியும் யோசனை பண்ணிப்பாரு. இதுலேயும் செல்லப்பாண்டி தான் பக்கம் இருக்க நியாயத்தை எவ்வளோ அழகாக எடுத்து சொல்லியிருக்கான். அப்படி இருக்கும்போது நீ கூட புரிஞ்சுக்காம இருந்தா எப்படி அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. இங்கே சேதுவை சுற்றி இருக்கிற அவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே சேதுக்கிட்ட மெதுவாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. எலெக்ஷன் வேற வருது, இப்படியே உங்கள் அப்பா முடிவை மாற்றிக்கலன்னா பின்னாடி நமக்கு தான் பெரிய பிரச்சனையாயிரும். அதனால உங்கள் அப்பாவுக்கு எடுத்து சொல்லி நீ தான் தமிழ் செல்வியை உன்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும். மனசு மாதிரி நீ ஏற்றுக்கிறியோ இல்லையோ, ஆனால் தமிழ் செல்வி உங்கள் வீட்டில் இருந்தால் தான் எலெக்ஷனில் நம்மளுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல, இங்கே சேதுவும் இந்த விஷயத்த ராஜாங்கத்துக்கிட்ட தனியாக கூப்பிட்டு சொல்லி புரிய வைக்கிறாரு. நீங்கள் அவளை மருமகளாக ஏற்றுக்கவும் வேண்டாம், நான் அந்த தமிழ்ச்செல்வியை மனைவியாக ஏற்றுக்க போகிறதும் இல்லை. வீட்டில் ஒரு ஓரமாக இருந்துட்டு போட்டோம். அவள் செஞ்சதை என்னால் மன்னிக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. ஆனாலும் எலெக்ஷன் வரதால உங்கள் முடிவை நீங்கள் மாற்றிக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லி இங்கே சேது சொன்னதால் வேற வழியே இல்லாமல் ராஜாங்கம் எல்லாரும் முன்னாடியும் தன்னுடைய முடிவை மாற்றிக்கிட்டு மறுபடியும் தமிழ் செல்வி என் வீட்டுக்கு மருமகளாக வரலாம் அப்படின்னு ஒத்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வி மேலே இருக்கிற கோவம் ராஜாங்கத்துக்கு கொஞ்சம் கூட குறையவே இல்லை. தமிழ் செல்வியோட அப்பா செல்லப்பாண்டி ரொம்பவே சந்தோஷமா இருக்காரு. எப்படியோ என் பொண்ணு மறுபடியும் அங்கே சின்ன மருமகளாக அந்த வீட்டுக்கு போனாலே போதும், அதுக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், என் பொண்ணு நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லி அங்கே பஞ்சாயத்துக்கு வந்த எல்லா பெரியவங்களுக்கும் செல்லப்பாண்டி நன்றி சொல்லி, உங்களால தான் இப்போ என் பொண்ணு அந்த வீட்டு மருமகளாக வாழ போயிருக்கா, எனக்கு நீங்கள் செஞ்சது ஒரு பெரிய உதவி அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லிட்டு இருக்காரு. தமிழ் செல்வி மறுபடியும் வீட்டுக்கு வராங்க அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு சேதுவோட அம்மா மலர்னு எல்லாமே சந்தோஷப்பட்டாலும் இங்கே ஒரு பக்கம் ஈஸ்வரி தாமரையோட அம்மா ரொம்பவே கடுப்பில் இருக்காங்க. அவ என்ன இந்த வீட்டுக்கு வெறும் மருமகளாக தானே வரா, சேது கூட ஒன்று சேர்ந்து வாழவா வரா, அதனால நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அண்ணன் அவரோட எலெக்ஷனுக்காக தான் இப்படி முடிவை மாற்றிக்கிட்டாரே தவிர்த்து மற்றபடி உண்மையான மனசோட மருமகளாக இந்த தமிழ் செல்வியை ஏற்றுக்கவே இல்லை. எலெக்ஷன் முதல்ல நல்லபடியாக முடியட்டும், அப்புறமா இந்த தமிழ் செல்வியை மறுபடியும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதா இல்லை அவளுக்கு என்னெல்லாம் செய்யலான்னு அதுக்கப்புறமா யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. இங்கே சேதுவுக்கு தாங்கவே முடியல. நாம வேண்டான்னு சொல்லி வெளியில் அனுப்புன தமிழ்ச்செல்வி மறுபடியும் நம்ம கூட வாழ வீட்டுக்கே வந்துட்டாளே, அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இங்கே தமிழ் செல்வி அழுதுட்டு இருக்கும்போது ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அங்கே ரூமுக்கு போன சேது, நான் மன்னிச்சு இந்த வீட்டுக்கு மருமகளா எங்கள் அப்பா கூட்டிட்டு வந்துட்டாங்கன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கியா? அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. எங்கள் அப்பாவுக்கு எலெக்ஷனில் ஒரு கெட்ட பேர் வரக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் திட்டம் போட்டு உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோமே தவிர்த்து நீ என்னைக்கும் என்னோட மனைவியாக வாழ தகுதியே இல்லாதவ. என்னதான் எல்லாரும் சேர்ந்து உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாலும் உங்கள் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாலும் என்னால் உன்னை மனைவியை ஏற்றுக்க முடியாது. இந்த கல்யாணமே வேண்டான்னு ஃபோன் பண்ணி போலீஸை வர வச்சது நீ தானே. உன்னால தானே எங்கள் அப்பா செயலுக்கு வரைக்கும் போயிட்டு வந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது எங்கள் அப்பா அவமானப்பட்டதெல்லாம் என்னால் மறக்க முடியுமா? இல்லை உன்னை தான் மன்னிக்க முடியுமா? நீ செஞ்ச வேலை அப்படி. ஏதோ உங்கள் அப்பா உன்னை எப்படியாவது இந்த வீட்டுக்கு மருமகளை அனுப்பணும்னு தன்னைத்தானே வருத்திக்கிட்டு எல்லார் முன்னாடியும் பெரிய நாடகம் போட்டு இந்த வீட்டுக்கு மறுபடியும் அனுப்பிட்டாரு. ஆனால் அவர் மட்டும் அப்படி செய்யாமல் இருந்தா வாழ்நாள் முழுக்க உன் முகத்திலேயே நான் முழிச்சிருக்க மாட்டேன். ஏன்னா எங்கள் அப்பா மேலே அவ்வளோ மதிப்பும் மரியாதையும் பாசமும் வச்சுருக்கேன். என் அப்பாவுக்கு ஒன்றுனா பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். எங்கள் அப்பாவையே அவமானப்படுத்தின உன் குடும்பத்தையே நான் விட்டு வச்சது போனா போதேன் தான். ஆனால் இந்த வீட்டுக்கே நீ வாழலான்னு வந்திருக்கியா? நீ நல்ல அழுக தான் செய்யணும். ஏன்னா என்னோட மனைவியாக வந்திருக்கல, உனக்காக நான் என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என் குடும்பத்தையும் எங்கள் அப்பாவையும் அவமானப்படுத்தினதே நீதான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் எப்படி உன் கூட என்னால் ஒன்று சேர்ந்து வாழ முடியும் அப்படின்னு சொல்லி அங்கே அழுதுட்டு இருந்த தமிழ் செல்வி கிட்ட ரொம்ப கோபமாக பேசிட்டு அப்படியே படுத்து தூங்கிடுறாரு. இங்கே தமிழ் செல்வி, இந்த வீட்டில் நான் நல்லா வாழணும் வாழ போகிறேன்னு நினச்சி எங்கள் அப்பாவும் அம்மாவும் சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் நான் இந்த வீட்டுக்கு வந்ததே பெரிய தப்புன்னு எனக்கு என்னவோ தோணுது. இங்கே வீட்டில் உள்ள யாரும் என்னை ஏற்றுக்கவும் இல்லை, என்கிட்ட சந்தோஷமாக பேசவும் இல்லை. ஏதோ எலெக்ஷனுக்காக தான் மருமகளாக இருந்துட்டு போனால் போதேன்னு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இது தெரியாமல் எங்கள் அப்பா தன்னைத்தானே வருத்திக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டாரு. இந்த வீட்டில் என்ன நடந்தாலும் இந்த பற்றி நான் எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லவே கூடாது. நான் எப்பயும் இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்கிறதாவே அவங்க நினைக்கட்டும் அப்படின்னு சொல்லி இங்கே சேது பேசின பேச்செல்லாம் நினச்சி பார்த்து ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க தமிழ்செல்வி. இது போதாதுன்னு அவங்க மாசமாக இருக்கிறாங்கன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு எப்படியாவது இந்த வீட்டு வாரிசை மட்டும் தமிழ் செல்வி சுமக்காமல் இருந்தா அவளை ஈஸியாக வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடலாம் அப்படின்னு பெரிய திட்டம் போட்ட ஈஸ்வரி தமிழ்ச்செல்வியை கூப்பிட்டு அந்த வேலை செய் இந்த வேலை செய்யின்னு ரொம்ப வேலைக்கு மேலே வேலை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நீ இந்த வீட்டோட மருமகளா இல்லை, வேலை செய்கிற வேலைக்காரியாக கூட உன்னெல்லாம் நான் பார்க்கவே மாட்டேன். அதனால் ஒழுங்காக வீட்டு வேலை எல்லாத்தையும் இனி நீ தான் செய்யணும். தெரியுதோ தெரியலையோ நீ செஞ்சுதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. உன்னை நாங்கள் என்றைக்கும் ஏற்றுக்க போகிறதும் இல்லை அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி தமிழ் செல்வியை பார்த்து திட்டும்போது இங்கே தாமரையும் தாமரையோட அம்மாவும் ரொம்பவே தூரமாக நின்று பார்த்து ரசிக்கிறாங்க. ஏதோ இந்த தமிழ் செல்வி மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாலே சேது மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்துருவாளோன்னு நான் கூட பயந்து போயிருந்தேன். ஆனால் நம்ம வீட்டு வேலையை செய்யறதுக்காக தான் தமிழ் செல்வி மறுபடியும் வீட்டுக்கு வந்திருக்கான்னு தெரிஞ்சு எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்னு தாமரை அவங்க அம்மா கிட்ட சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க.
அந்த சமயம் ஆறுமுகம் இங்கே தாமரைக்கு கால் பண்ண தாமரை உடனே, பார்த்தீங்களாமா இவன் சும்மாவே இருக்க மாட்டேக்கான், அடிக்கடி எனக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கான், கால் பண்ணது மட்டும் இல்லாமல் 50,000 ரூபா பணம் கொடு, 1 லட்ச ரூபா பணம் கொடுன்னு வேற கேட்டுக்கிட்டே இருக்காமா அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே தாமரையோட அம்மாவும் முதல்ல ஃபோன் அட்டன் பண்ணி பேசு, ஆதாரத்தெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கே வந்துட்டான்னு வை, அப்புறம் நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்ல, இங்கே தாமரை பயந்துக்கிட்டே ஆறுமுகத்தோட ஃபோனை அட்டன் பண்ணிட்டு உடனே ஆறுமுகத்தை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு எத்தனை முறை சொன்னாலும் கேட்கவே கேட்காதா? அதான் நான் சொன்னேன்ல பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு கொண்டு வந்து தரேன், அது வரைக்கும் என்னை தொந்தரவு பண்ணாதேன்னு. இன்னும் எத்தனை தடவை தான் ஃபோன் பண்ணி பணம் கேட்டுக்கிட்டே இருப்ப, நீ கேட்கும் போதெல்லாம் பணம் கொடுக்கறதுக்கு என்கிட்ட ஏது பணம் அப்படின்னு சொல்ல, உடனே ஆறுமுகம், என்ன தாமரை மேடம் நீங்கள் செஞ்சது என்ன சின்ன பெரிய தப்பா? எம்பிட்டு பெரிய தப்பை பண்ணிட்டு பணம் கொடுக்க மாட்டேன்னு இவ்வளோ அசால்ட்டாக சொன்னா எப்படி நான் விட்டுருவேனா உங்களை? தமிழ் செல்வி மேலே எந்த தப்புமே இல்லைன்னு நிரூபிக்கிற ஆதாரம் எல்லாமே என்கிட்ட மட்டும்தானே இருக்குது. இப்போ தமிழ் செல்வி உங்கள் வீட்டில் எந்த நிலமையில இருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ்றதுக்கு தான் இப்படிப்பட்ட வேலையை செய்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். கேட்ட பணத்தை தரல, ஆதாரத்தோட உன் வீட்டுக்கு வருவேன், முடிஞ்சதை பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறாரு ஆறுமுகம். உடனே தாமரை, நான் கொடுத்த பணம் போதாதுன்னு மறுபடியும் மறுபடியும் இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கல, உன் மேலே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் நீ அடங்குவ போல. இரு இரு, நான் உனக்கு என்ன செய்ய போறேன்னு கொஞ்சம் பொறுமையாக இருந்து பாரு ஆறுமுகம். உன்னால் எனக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துடும் போல. நீ வெளியில இருந்தா நான் உள்ளே போக வேண்டியதாக போயிடும். அதனால நீ ஏன் ஜெயிலுக்கு போக என்ன செய்யணுமோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசிட்டு இங்கே ஃபோனை வச்சிடுறாங்க தாமரை. இதை கேட்டு தாமரையோட அம்மா ரொம்ப கோவமாக, ஏன் தாமரை இப்படி பேசிட்ட? நான் தான் சொன்னேனே பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்துடலான்னு. நீ இப்படி பேசின பேச்சால ஆறுமுகம் கோவத்தில் ஏதாவது பண்ணிட்டான்னு வை, இந்த தமிழ்ச்செல்வி மேலே எந்த தப்புமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு நாம தான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டியதாக போயிடும். கொஞ்சமாவது யோசனை பண்ணி பேசுறியா நீ அப்படின்னு தாமரையோட அம்மா ரொம்பவே திட்டிட்டு இருக்காங்க. இங்கே தமிழ் செல்வி வீட்டுக்கு வந்தாலும் ரொம்ப சோகத்தில் இருந்த சேது ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இங்கே கருப்பு, வேண்டாம் மாப்பிள்ள, இதெல்லாம் ஆகாத காரியம், அதான் தங்கச்சி வீட்டுக்கு வந்துருச்சுல, மன்னிச்சு நீ பாட்டுக்கு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி, அதை விட்டுட்டு தங்கச்சி மேலே தான் தப்பு இருக்குன்னு இப்படி நீயும் தங்கச்சியை தேவையில்லாமல் பேசுறதெல்லாம் தேவையில்லாத வேலை, அதனால புரிஞ்சு நடந்துக்கப்பா அப்படின்னு சொல்ல, அதுக்கு சேதுவும் அவளை என்ன மன்னிச்சா நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன், எங்கள் அப்பா மறுபடியும் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதேன்றதுக்காக தான் அவளை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்கேனே தவிர்த்து என்னைக்கும் அவள் என்னோட மனைவியாக என் கூட ஒன்று சேர்ந்து வாழவே முடியாது, தமிழ் செல்வி எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இங்கே சேதுவையும் கருப்பையும் பார்த்த ஆறுமுகம் இவங்ககிட்டயே பேசாமல் உண்மையை சொல்லிட வேண்டிதான், ஆனால் சேது பயங்கரமாக ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்காரு, இப்போ போய் பேசலாமா வேண்டாமா அப்படின்னு யோசனை பண்ணுறாரு. இங்கே ஆறுமுகம் மெதுவாக கருப்பு கிட்ட போக உடனே கருப்பு, உனக்கு என்ன இங்கே வேலை, முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. உடனே ஆறுமுகம், நீங்கள் என்னவோ அந்த தமிழ் செல்வி மேலே தான் தப்பு இருக்குன்னு மறுபடியும் சேது தம்பி அவ கூட ஒன்று சேர்ந்து வாழ மாட்டேன்ல பேசிட்டு இருக்காரு, அதான் உண்மை யார் பக்கம் இருக்கு, யார் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணன்ற உண்மையை சொல்றதுக்காக வந்திருக்கேன், என் மேலே நம்பிக்கை இருந்தால் நான் சொல்கிறத கேளுங்க, இல்லைன்னா என்னை இங்கேருந்து போக சொல்லிருங்க அப்படின்னு சொல்கிறாரு ஆறுமுகம். இங்கே சேது ஆறுமுகம் பேசுனதெல்லாம் கேட்டுட்டு, ஆமாம் எந்த உண்மையை பற்றி சொல்கிறதுக்காக ஆதாரத்தோட வந்திருக்குன்னு சொல்றியே, அப்படி என்ன உண்மை அப்படின்னு கேட்க இங்கே நடந்த ஒவ்வொரு விஷயத்தையுமே ஆறுமுகம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஆறுமுகமும் தாமரையும் பேசின எல்லா ரெக்கார்டிங்கையும் சேதுக்கிட்டையும் கருப்புக்கிட்டையும் போட்டு காமிக்கிறாரு. அப்புறம் ஆறுமுகம் இங்கே சேதுக்கிட்ட, ஆமாம் சேதுன்னு என்னுடைய ஃபோனை வாங்கி தான் உங்கள் வீட்டில் இருக்க தாமரை போலீஸ்க்கு கால் பண்ணி உங்கள் கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக போலீஸ்லாம் வர வச்சாங்க. உங்கள் அப்பா செயலுக்கு போக காரணமே அந்த தாமரை தான். ஆனால் தமிழ் செல்வி மேலே தான் தப்பு இருக்குன்னு நீங்கள் எல்லாரும் தமிழ் செல்வியை ஒதுக்கி வைக்கிறீங்க. நீங்கள் அவங்கள மனைவியாக ஏற்றுக்க மாட்டேன்னு வேற பேசிட்டு இருக்கீங்க. இப்போ தெரியுதா யார் மேலே தப்பு இருக்குன்னு? இந்த ரெக்கார்டிங்கை இன்னும் ஒரு வாட்டி நல்லா கேளுங்க அப்படின்னு சொல்ல அங்கே ரெக்கார்டிங்கில்
தாமரை ஆறுமுகத்துக்கிட்ட பேசியிருக்கிறது நல்லாவே சேதுவுக்கும் கருப்புக்கும் தெரிய வருது.
இந்த உண்மையை நீ யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது. இங்கே நான் ஃபோன் பண்ண போய் தான் கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக போலீஸ் வந்து எங்கள் மாமா ராஜாங்கமும் செயலுக்கு போயிருக்காங்க. இந்த விஷயம் சேதுவுக்கு எப்படியுமே தெரியக்கூடாது. எப்பயும் போல் தமிழ் செல்வி மேலே தான் தப்பு இருக்குன்னு அவ இந்த வீட்டோட மருமகள் ஆகாமல் இருக்கிறதே நல்லது. இந்த உண்மையை நீ வெளியில் சொல்லாமல் இருக்கிறதுக்கு எம்புட்டு பணம் தர வேணாலும் நாங்கள் தயாராக இருக்கோம். அதனால் நீ எப்போ பணம் வேணுமோ வந்து வாங்கிக்கோ. ஆனால் என்னை பற்றின உண்மையை நீ யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது அப்படின்னு தாமரை பேசின எல்லாத்தையும் கேட்டு சேதுவும் கருப்பும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சேது ரொம்ப கோவமாக கருப்புக்கிட்ட, பார்த்தீங்களா மாமா, செஞ்சது தப்பெல்லாம் இந்த தாமரை, ஆனால் இவ்வளோ நேரமாகியும் ஒரு நாள் கூட அவள் இந்த விஷயத்த வாய் திறந்து சொல்லலை பார்த்தீங்களா? தமிழ்ச்செல்வி மேலே தான் தப்பு இருக்குன்னு அவளை நம்பாமல் வீட்டை விட்டே வெளியில் அனுப்புனேன். இதுலேயும் தமிழ் செல்வியை வாழ வைக்க அவங்க அப்பா அவரையே வருத்திக்கிட்டாரு. இது மட்டும் இல்லாமல் பஞ்சாயத்து வரைக்கும் எங்கள் அப்பா போனார். இதெல்லாம் மீறியும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டும் இந்த தாமரை உண்மையை சொல்லாமல் இருந்தால அவளை நான் சும்மா விடவே மாட்டேன். இந்த ஆதாரம் ஒன்று போதும், என் பொண்டாட்டி மேலே எந்த தப்புமே இல்லை நிரூபித்து இந்த தாமரையை வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப அப்படின்னு ரொம்ப கோவத்தில் ஆதாரத்தோட வீட்டுக்கு கிளம்பி போறாரு சேது. வேகத்தில் தாமரையை வெளுத்து வாங்குறாரு, பலார் பலார்னு வைக்கிறாரு. வீட்டில் உள்ள எல்லாரும் என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்க்க அந்த ரெக்கார்டிங்கை வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் போட்டு காமிக்க, இங்கே தமிழ்ச்செல்வி மேலே எந்த தப்பும் இல்லை, பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணமும் அப்பா ராஜாங்கம் ஜெயிலுக்கு போக காரணமும் இந்த தாமரை தான் அப்படின்றது வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வர இங்கே தாமரையும் தாமரையோட அம்மாவும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த ஆறுமுகம் கொடுத்த ஆதாரத்தின் மூலமாக வீட்டில் உள்ள எல்லாருக்குமே உண்மை தெரிய வந்துருச்சே, சேதுக்கிட்ட இப்படி வசமாக மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல் பயந்து போய் நிற்கிறாங்க. இங்கே சேது தான் மனைவி தமிழ் செல்வி மேலே எந்த தப்புமே இல்லை, நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு சந்தேகப்பட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சேது தமிழ் செல்வி கிட்ட மன்னிப்பு கேட்டு அழுகிறாரு. இந்த ஆதாரத்தின் மூலமா உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட ராஜாங்கம் இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் இந்த தாமரையும் அவளோட அம்மாவும் தான், இந்த தமிழ் செல்விக்கு இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு தாமரையவும் அவங்க அம்மாவையும் உடனே வீட்டை விட்டு வெளியில போங்க அப்படின்னு தன்னுடைய முடிவை சொல்ல கலங்கி போய் நிற்கிறாங்க தாமரை. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த ஈஸ்வரி எப்படியாவது தமிழ் செல்வியை ஒரேடியா வீட்டை விட்டு வெளியில அனுப்பலான்னு பார்த்தா சேது என்னடானா திடீர்னு ஆதாரத்தெல்லாம் காட்டி இந்த தாமரை மேலதான் தப்பு இருக்குன்னு நிரூபிச்சு தாமரையை வீட்டை விட்டு வெளியில போக சொல்றானே அப்படின்னு பேரதிர்ச்சியில நடக்கிற எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்க ஈஸ்வரி.